வரலாற்றில் பல கல்வியாளர்களை உருவாக்கியிருக்கும் 78 ஆண்டுகால கின்றாரா தோட்ட தமிழ் பள்ளியின் நில விவகாரத்திற்கு இன்னும் முழுமையாக தீர்வு பிறக்கவில்லை. அப்பகுதியில் வீடமைப்பு திட்டத்தை மேற்கொள்ளும் பொருட்டு சாலை விரிவாக்கத்திற்காக பள்ளி அமைந்திருக்கும் நிலத்தை மேம்பாட்டு நிறுவனம் ஒன்று கடந்த சில ஆண்டுகளாக கோரி வருகிறது. அந்நிறுவனத்தின் எண்ணம் நிறைவேறினால் பள்ளி போதிய இடவசதியின்றி பெரும் இடர்பாடுகளை சந்திக்கும் என்பதால் கின்றாரா தமிழ் பள்ளியின் நிலத்தில் யாரும் கை வைக்காமல் இருக்க அனைவருக்கும் ஒருமித்த குரலாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று அப்பள்ளியை பாதுகாக்கும் நடவடிக்கை குழு தலைவரான டாக்டர் ஸ்ரீராம் சின்னசாமி கேட்டுக்கொண்டார்.
அந்த நிலத்தில் என்ன இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு கிண்டர் கார்டன், ஒரு கேன்டீன், மியூசிக் ஸ்கூல், அது அண்ட் கிளாஸ் ரூம்ஸ் அது இருக்கிறது. அந்த நிலம் எடுத்தால் இந்த நாலு அடிப்படை உள்ள பில்டிங்ஸ் வந்து கண்டிப்பாக டிஸ்ட்ராய் ஆகிரும். அதுபோல் நாங்கள் வந்து இப்போ அந்த ஸ்கூல் மாணவர்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் படிப்புக்கு, எங்கே சாப்பிட செய்வதற்கு. அதனால தான் அந்த ஸ்கூலுக்காக நாங்கள் போராடுகிறோம்.
பூச்சோங் வட்டாரத்தின் பிரதான தமிழ் பள்ளியாக விளங்கும் இப்பள்ளியில் சுமார் 700 மாணவர்கள் பயில்கின்றனர். இந்நிலையில் மேம்பாட்டு நிர்வாகத்தின் தேவைக்காக பள்ளியில் தற்போதுள்ள அடிப்படை வசதிகள் அப்புறப்படுத்தப்பட்டாலோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றம் கண்டாலோ அது பெற்றோர் மத்தியில் நம்பிக்கையில்லா தன்மையை ஏற்படுத்திவிடும். இதனால் வரும் ஆண்டுகளில் இப்பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கையில் பெருமளவில் சரிவு காணும் அபாயம் ஏற்படலாம் என்றும் அவர் நினைவுறுத்தினார்.
அந்த சாலை அகற்றுவது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது 4 லேன் ஆக்கிறதுனால் அங்கே வந்து டிராஃபிக் கன்ஜெக்ஷன் எவ்வளோ இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். மாணவர்கள் ஓடி விளையாடக்கூடியவர்கள், அதே போல் பெற்றோர்கள் இருக்கும்போது ஸ்கூல் முடிப்பு ஆரம்பிக்கும் போதும் முடிவு போதும் ஒரு ஆக்சிடென்ட் என்ன ஆகுனா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
அது மட்டுமின்றி குறுகலான இப்பகுதியில் புதிய கட்டிடங்கள் எழுப்பப்படுவதால் அது மாணவர்களுக்கும் அவர்களை ஏற்றிச் செல்லும் பெற்றோருக்கும் அதிக அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். இதனிடையே இவ்விவகாரம் குறித்து சுபாங் ஜெயா மாநகராண்மை மன்றம் MBSJ மற்றும் கோலாலம்பூர் மாநகராண்மை கழகம் DBKL ஆகிய முத்தரப்பிடமும் தாம் உரிய ஆவணங்கள் மற்றும் கடிதங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் டாக்டர் ஸ்ரீராம் Bernama செய்திகளிடம் தெரிவித்தார். எனவே மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதற்கான மாற்று வழியை சம்பந்தப்பட்ட மேம்பாட்டு நிறுவனம் கலந்தாலோசித்தால் அதற்கு தமது தரப்பு முழு ஒத்துழைப்பை நல்கும் என்று திட்டவட்டமாக கூறினார்.